இந்தியாவில் பாராளுமன்ற தேர்தல் விரைவில் நடைபெற உள்ளது. இந்நிலையில் பாராளுமன்ற தேர்தல் பணி தொடங்கியதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சமூக வலைதள பக்கத்தில் பதிவு செய்துள்ளார். அந்த பதிவில் தொடங்கியது பாராளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பணி என்றும் பணி முடிப்போம் வெற்றி வாகை சூடுவோம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். பரபரப்பான அரசியல் சூழ்நிலையில் வரும் இருபத்தி மூன்றாம் தேதி தமிழ்நாடு அமைச்சரவை கூட்டம் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பிப்ரவரி மாதம் சட்டசபை கூட்டம் கூட உள்ள நிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் வரும் இருபத்தி மூன்றாம் தேதி காலை பதினோரு மணிக்கு அமைச்சரவை கூட்டம் நடைபெறுகிறது. பிரபல நடிகையும் நடன இயக்குநருமான காயத்ரி ரகுராம் பாஜகவிலிருந்து விலகியதைத் தொடர்ந்து அதிமுகவில் இணைந்து உள்ளார். அதன்படி இன்று அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமியை சென்னை பசுமை வழிச்சாலையில் உள்ள அலுவலகத்தில் சந்தித்த காயத்ரி ரகுராம் அதிமுகவில் இணைத்துக் கொண்டார். மேற்கு வங்காள மாநிலத்தின் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த மஹிவா மொய்த்ரா பாராளுமன்றத்தில் அதானி குழுமத்தையும் பிரதமர் மோடியையும் தொடர்புபடுத்தி கேள்வி எழுப்ப லஞ்சம் பெற்றதாக அவர் மீது புகார் எழுந்தது. இதனால் மஹிவா மொய்த்ரா பதவி நீக்கம் செய்யப்பட்டதைத் தொடர்ந்து அரசு வீட்டை காலி செய்யவும் அவருக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டது. இந்நிலையில் தலைநகர் டெல்லியில் உள்ள அரசு பங்களாவை மஹிவா மொய்த்ரா இன்று காலி செய்தார். அணிசேரா அமைப்பின் இரண்டு நாள் உச்சி மாநாடு உகாண்டா தலைநகர் கம்பாலாவில் இன்று நடந்தது. அப்போது அணிசேரா அமைப்பின் உச்சி மாநாட்டிற்கு இடையில் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சரை சந்தித்தது மகிழ்ச்சி அளிக்கிறது என்று மாலத்தீவு வெளியுறவுத்துறை அமைச்சர் மூசா ஜமீர் தனது எக்ஸ் பக்கத்தில் குறிப்பிட்டுள்ளார். கூட்டு பயிற்சிக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் வடகொரியா இன்று நீருக்கடியில் அணு ஆயுத அமைப்பை சோதனை செய்தது. இது தொடர்பாக வடகொரிய ராணுவ அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்தியில், அமெரிக்கா, தென்கொரியா, ஜப்பான் இணைந்து நடத்திய பயிற்சிகள் வடகொரியாவின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்துகின்றன என்று தெரிவித்துள்ளது. கிராண்ட்ஸ்லாம் போட்டிகளில் ஒன்றான ஆஸ்திரேலிய ஓபன் டென்னிஸ் போட்டி மெல்போர்ன் நகரில் நடந்து வருகிறது. பெண்கள் ஒற்றையர் பிரிவில் இன்று நடந்த மூன்றாவது சுற்று ஆட்டம் ஒன்றில் பெலாரஸின் சபலென்கா, உக்ரைனின் சுரென்கோ மோதினர். இதில் சபலென்கா ஆறுக்கு பூஜ்ஜியம், ஆறுக்கு பூஜ்ஜியம் என்ற நேர் செட் கணக்கில் வெற்றி பெற்று நான்காவது சுற்றுக்கு முன்னேறினார்.